கரூர் சட்டமன்ற தொகுதியில் எங்கள் கூட்டணியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தான் போட்டியிடுவார் என உறுதி செய்துள்ள நயினார் நாகேந்திரன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்தவுடன் பூர்ணச்சந்திரன் பெயரில் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் நிறுவப்பட்டு தீபம் ஏற்றப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஒரு அனிதாவை தூக்கி அரசியல் செய்தீர்களே, பூர்ணச்சந்திரன் இன்னைக்கு தீ வைத்து இறந்து போறானே, அவருக்கு நீங்கள் என்ன அனுதாபத்தை செய்து சொன்னீர்கள்? ஒரு அனுதாப செய்தி உண்டா உங்களிடம்? நிச்சயமாக சொல்லுகிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் பொழுது அந்த தீபத்தூண் பூர்ணச்சந்திரன் என்ற பெயரில் அதே இடத்தில் ஒரு தீப கம்பம் ஏற்படுத்தப்படும். திருப்பரங்குன்றத்திலும் தீபம் ஏற்றப்படும். அந்த பூர்ணச்சந்திரன் நினைவாகவே ஒரு நாட்டுக்கல் அந்த திருப்பரங்குன்றத்திலே வைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள படுகிறேன். இங்கு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று நினைக்கிறேன். இரட்டையில சிம்பிள் அவரை தவிர வேறு யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு கிராம் காயின் இல்லை, ஒரு பவுன் காயின் கொடுத்தாலும் சரி, எத்தனை காயின்கள் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் சரி, அத்தனை நீங்க வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு, அத்தனை நீங்க வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு ஓட்ட ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடும்.